Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, காரசாரமான ரெசிபி. பேச்சுலர்ஸ் வர ஈஸியாக சட்டுன்னு செய்திடலாங்க. இதுக்கு கால் கேஜி அளவு தான் நான் இன்றைக்கி சிக்கன் எடுத்துருக்கிறேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம இனி உள்ள செய்முறைகள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாம் இன்றைக்கி சிக்கனுக்கு வந்து தேங்காய் சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம வந்து கட்டியாக கிரேவியாக எப்படி செய்யலான்னு தான் நம்ம இன்றைக்கி மெயினாக பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்து இதே போல் நல்லா கை விட்டு உப்பு மிளகு எல்லா இடத்துலையும் படுபட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் நடுவில் லைட்டாக வந்து கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக நமக்கு பிடிக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அதற்கு அதுக்கு பிறகு நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சிக்கன் தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்சுருக்க சிக்கன் கூடலாம் மெயினாக நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், வத்தல் பொடி சேர்த்துருக்கோம். இதை வந்து மறந்துடாதீங்க. நம்ம வந்து கிரேவி லாஸ்ட்டு ரெடி பண்ணும்போது உப்பு காரம் சேர்க்கும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதே போல் அந்த பீஸில் லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு வந்து உப்பு எரிப்பெல்லாம் நல்லா சேர்ந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்து இதே போல் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளியும் ஒரு சின்ன வெங்காயத்தையும் போட்டு இந்த மாதிரி பேஸ்ட் அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடாகினதும் ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன சைஸு பட்டை, ஒரு சின்ன ஸ்டாரும் சேர்த்துக்கோங்க. இவ்வளவும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு மணம் வரட்டும். கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு இனுக்கு கருவேப்பிலை அதோட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் இதோட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஆயில் நிறைய இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு வந்து வதங்கி வந்துடும். அடுத்து இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இது கண்ணாடி பதம் வரட்டும். கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பே பூண்டு பேஸ்ட்டு வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் ஒரு பச்சை வாசனை போகிற அளவு வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா மணம் வரும். அந்த டைமில் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துருக்கோம். ஏற்கனவே அங்கே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துருக்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த மல்லியும் வத்தலும் இந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆகும்போது இன்னும் கலர் நமக்கு தூக்கி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தக்காளியும் அந்த சின்ன வெங்காயம் போட்டது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேருந்து நமக்கு கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்து நம்ம வந்து சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை எல்லாத்தையும் இந்த மிளகோட சேர்த்து நல்லா மேலேருந்து கீழே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடமும் படும்படி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். நம்ம இந்த தண்ணி எதுவும் விடாமல் இந்த அதாவது சிக்கனில் இருக்க கொஞ்சம் இருக்க தண்ணி வர்ற அளவுக்கு நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கொதி வந்திருக்குறா. இந்த அளவுக்கு நம்ம வந்து இனி வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் கரெக்டாக வேகிறதுக்கு நமக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க ஆகும். நம்ம எல்லா பொருளும் நமக்கு பக்கமே இருந்துச்சுன்னா சட்டு சட்டு நம்ம வந்து செய்து முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து சிக்கனும் கொஞ்சம் வெந்து வரணும் இல்லையா. இப்போ நம்ம இன்னும் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மிக்சரில் தான் நம்ம வந்து உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. காணாதுன்னா நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம். காரமும் இந்த டைமில் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருக்குது. லைட்டாக கிரேவி பக்குவமும் நமக்கு கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கல. எவ்வளோ கட்டியாக வந்திருக்குன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். சிக்கனும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம இன்னும் இதுக்கு கரம் மசாலா சேர்க்கலங்க. பார்த்திங்களா நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா நமக்கு வந்து கிரேவி பக்குவத்துக்கு கிடச்சாச்சு. இன்னும் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஏன்னா இப்போ மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு கொதி வரட்டும். நீங்கள் ஒரு முறை செய்து இதை வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இனி சிக்கன் வந்து இந்த மாதிரி தாங்க செய்வீங்க. இந்த ரெசிபி அடிச்சிக்க ஹோட்டல் ரெசிபி வரல வர முடியாதுங்க. ரொம்பவே செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சிக்கன் செய்து பார்த்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.